எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Powertrac ERO forty five ப்ளஸ்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Powertrac forty five plus இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட மூவிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டியோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயருமே உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வெயிட்டு கொடுத்துருக்காங்க. மற்றும் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. பவர் ட்ராக்னால நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர்னு எல்லாருக்குமே தெரியும். நல்ல மைலேஜில் எனக்கு ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டிராக்டர் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்போதுங்க, தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூஸ் பண்ணிக்கலாம் பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.